நமது எப்பொழுதும் போல அன்னதானத்திற்கு நிறைந்து வழிய வேண்டும். இதே போல வருட வருடம் மிக சிறப்பாக இந்த குழந்தைகள் ஐந்து குழந்தைகளுக்கும் அன்னதானம் முதல் முதலாக எப்பொழுதும் வருட வருடம் அளிப்போம். அதே போல இந்த வருடமும் கோயில் கமிட்டியின் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாம்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
பாப்பா இங்க வச்சு
இப்படி வாங்க, இப்படி வாங்க,
எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும்.
அப்படி வாங்க, லைன்ல
குழந்தை குழந்தைகளுக்கு முதல்ல அப்படியே அந்த அஞ்சு குழந்தைகளுக்கு லைன்ல இருங்க, இருங்க. அந்த ஆத்தா அப்படின்னு
இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சாமி
இப்படி வா, இப்படி வா.
போ சாமி.
வாங்க.
உருண்டு பார்த்து.
கொஞ்சம் இந்த பாத்திரத்தை வேணா தள்ளி வச்சுக்க, அந்த கடைசி வரைக்கும்.
தள்ளி வச்சுக்கோங்க. வந்து
இடைஞ்சலா இருக்கும்.
சாப்பாடு ஊற்றிக்கிறீங்களா? வாங்கிக்கிறீங்களா?
சாம்பார் அப்புறம் வாங்கிக்கலாம், ரசம் அப்புறம் வாங்கிக்கலாம்.
சாப்பாடு வேணாம், சாப்பாடு ஷார்ட் போட்டு வந்து வாங்கிக்க.
நகர்த்தி.
வாங்கி அப்படியே சேர்ல உட்காந்துங்க.
அந்த பாத்திரம் அங்கேதான் இன்னொரு ஆள் வேணுமா?
நீங்க அங்க நின்னு
சாப்பாடு நான் போடுறேன். ஆ சரி,
சாப்பாடு போட்டு வந்து வாங்கிக்க தம்பி.
தம்பி சாம்பார் சாம்பார்
ஷார்ட் போட்டு வந்து வாங்கிக்கங்க.
ஊறுகாய் தான் குழம்பு மாதிரி வச்சிருக்காங்க. கேளுங்க.
அது என்னமோ அவ்வளோ பெரிய கரண்டி.
ஷார்ட் போட்டு வந்து வாங்கிக்க. வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி.
சாப்பிட்டு வாங்கிக்கோ.
தண்ணி வேணும் இங்கே இருக்குது, இந்த பக்கம் தண்ணி இருக்குது.
வரும்போது கொடுக்க போறீங்க, வரும்போது
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ பக்தி.
கொஞ்சம் தள்ளி போங்க.
கொஞ்சம் தள்ளி போங்க.
இன்னும் போய்ங்க.
ஷார்ட் போட்டு ஷார்ட் போட்டு வந்து வாங்கிக்க. தண்ணி எல்லாம் இந்த பக்கம் இருக்குங்க. டம்ளர் போட்டு
வெளியே வந்தது வெளியே விடாதையே வளர்த்தியாச்சு.
இங்க வாங்க.